இல்ல திமுக அதிமுக அவனுக்கு அதிகபட்ச பிரச்சனை, அவர் அவ்வளவு திருடிட்டாரு, இவ்வளவு திருடிட்டாரு, ஏன் நான் அந்த அளவுக்கு திருடல. இவங்க பேசும்போது நமக்கு வேடிக்கை இருக்கு. இந்த நாட்டில் ஊழல் லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கு ஒரே ஒரு கட்சிக்கு தான் தகுதி இருக்கு, அது Naam tamilar என்கிற கட்சிக்கு மட்டும்தான். இந்த பாரதிய ஜனதா ஊழலை பத்தி பேசுறதுலாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனம். அது காங்கிரஸுக்கு அறவே தகுதி கிடையாது. திமுக திருட்ட ஆரம்பிச்சு விட்டவனே வந்தான், திருட கத்து கொடுத்தவனே, டேய் இங்க வாடா, சாவியை இப்படி போட்டு இப்படி திறக்கணும்டா, அப்படி யாருக்கும் சத்தம் வராம டேய் திருட போறவன் அப்படியே மெதுவா காலை வைக்கணும்டா, உடம்பெல்லாம் எண்ணெயை தேய்ச்சிக்கணும்டா, ஒருவேளை பிடிச்சாங்கன்னா வலிக்கிட்டு ஓடுறதுக்கு. இந்த வித்தையெல்லாம் முதல்ல கத்துக் கொடுத்தவன் இந்த நிலத்துல திமுக தான். அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருடர்களின் முன்னேற்ற கழகம். அப்ப அனைத்து இந்திய, அது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்ற கழகம். இது இது ஒரு கூட்டம், அது ரொம்ப பெரிய கூட்டம். யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல தம்பி. ஆனால் அவனும் நம்மளோட சேர்ந்து திருடுவான். ஆ திருடன் திருடன் திருடன்பா. கூட்டத்துல போயிட்டு இருக்கும்போது டப்புன்னு ஒரு பெண்ணோட த சங்கிலி எடுத்துக்கிட்டு ஓடுவான். நீ விரட்டி பிடிக்க ஓடின்னு வச்சுக்க, அந்த சந்துக்குள்ள மறைஞ்சிருந்திருப்பான். டக்குன்னு உன் கூட்டத்துக்குள்ள வந்து நுழைஞ்சுக்கிட்டு அவனும் ஆமா திருடன் திருடன்பான். இதுல எவன் திருடன்? அப்படி ஒளிஞ்சு கத்துறான்ல, அந்த திருடன் தான் திமுக. திமுக நீ என்ன நினைப்ப, எவனும் திருடன் எங்க ஓடிட்டான் போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. அவன் பக்கத்துல நிப்பான், திரும்பி பாரு உன் பை இருக்கான்னு எடுத்திருப்பான். ஐயோ, இவங்கள மாதிரி நுட்ப திருடர்களை நீ உலக வரலாற்றில் கண்டுபிடிக்க முடியாது. பேராபத்தானவர்கள் இவர்கள். எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது. மண்ணள்ளி விற்கிறது, மலையை திருடி விற்கிறது, மலையை குடையிறது, மணல் ஆக்குறது, இல்லை நீரை உறிஞ்சி விற்கிறது, அதை பற்றி கவலையே கிடையாது. ஒரு அடிப்படை அறிவு. செங்கோட்டை மண்ணிலிருந்து செந்தமிழ் மரபினர் இடத்துல நான் கேட்கிறேன், என் உயிருக்கு நீ என் உடன் பிறந்தார் இடத்துல கேட்கிறேன், தண்ணீர் என்பது மனிதர்களுக்கான தேவை மட்டும் தானா? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள், படித்துக் கொண்டிருக்கிறேன் தம்பி தங்கைகள், ஒருத்தர் சொல்லுங்க. அது உலக உயிர்களின் உயிர் தேவை. எனக்கு எப்படி நீர் தேவையோ அப்படி இந்த மரத்துக்கு தேவை. எனக்கு எப்படி நீர் தேவையோ அப்படி கோழிக்கு, கொக்குக்கு, நாய்க்கு, நரிக்கு, பூனைக்கு, புல்லுக்கு, பூண்டுக்கு, எறும்புக்கு, ஈக்கு எல்லாவற்றுக்கும் தேவை. ஆனால் நீ உறிஞ்சி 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 போத்தலில் குடுவையில் அடைத்து விற்கிறாய். தாகம் என்றால் அண்ணாச்சி ஒரு அக்கஃபனோ, அண்ணாச்சி ஒரு கின்லே. அப்படி சிட்டுக்குருவி என்ன செய்யும்? மானும் மயிலும் என்ன செய்யும்? காகம் என்ன செய்யும்? ஒரு நாள் இந்த மானுட சமூகம் சிந்தித்தது உண்டா? இது மாறி உலக உயிர்களுக்கு செய்த துரோகத்தை மனிதனை தவிர வேற எவன் செய்வான்? எவன் செய்வான்? இது ஒரு மிருகம், கேடுகட்ட மிருகம் இது.
இந்த பூமிக்கு வந்த எல்லாவற்றும் மனிதனால் மட்டும்தான். இவனுக்கு மழையை பெற்றுக் கொடுக்கிறது யார்? இவனுக்கு காடுகளை, என் தம்பி ஹிமாயனோட சொன்னானே, ஒரு நாட்டின் நிலப்பரப்பில் மூன்றில் ஒரு பங்கு காடுகள் இருக்கணும், முப்பத்தி மூணு விழுக்காடு இருக்கணும். உன் நாட்டுல எத்தனை விழுக்காடு இருக்கு? பதிமூணு விழுக்காடு இருக்குன்னு சொல்லியிருக்கான். முப்பத்தி மூணுங்க பதிமூணுங்க. ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் சராசரி, ஆவரேஜ் சராசரியா நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை. உன் ஊர்ல எத்தனை மரம் இருக்குன்னு பாத்துக்க. ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை. இங்க எத்தனை கார் போகுது, எத்தனை மரம் இருக்குன்னு எண்ணிக்கை. அப்புறம் கனடாங்கிற ஒரு நாடு ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் வச்சிருக்கு. அதுபோக இந்த நாட்டின் பிரதமர் சொல்லுகிறார், நூறு கோடி மரங்களை வளர்ப்பதற்கு நான் உத்தரவிடுகிறேன். எப்படி பாருங்க, இவன் இருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டுவான், காடை அழித்து விட்டு ரோடை போடுகிற ஈன கூட்டம் இந்த நாட்டில் தான் இருக்குது. இவனுக்கு அடிப்படை அறிவே கிடையாது. ஆக்சிஜன் தருவது யாரு? வெறுமனே வீசுகிற நச்சு காற்றை மூச்சு காற்றாக, உயிர் காற்றாக, ஆக்சிஜனாக மாற்றுகிற பணியை மரங்கள் தான் செய்கிறது. நம் முன்னோர்கள் வீட்டுல துளசியை வச்சு சுத்தி சுத்தி கும்பிட்டான். இந்த துளசி பக்திக்கா இல்ல புத்திக்கு. அது ஏதோ பிராமண வீடுகள் இருக்கிறது நினைச்சு நீ விட்டுட்ட. ஒரு சின்ன செடி, துளசி செடி, இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் மூச்சு காற்று ஆக்சிஜனை வெளியிடுது, நான்கு மணி நேரம் ஓசோன் காற்று வெளியிடுது. அதனால வீட்டுக்கு வீடு துளசி வளங்க, நல்ல காற்றை சுவாசிங்க. ஏன் என் பாட்டன் முப்பாட்டன் கோயிலை கட்டினா பக்கத்துல என் குளத்தை வெட்டினா? குளக்கரையில் வேப்ப மரம் புளிய மரம் வைக்காமல் ஆலமரம் அரச மரத்தை ஏன் வைத்தான்? இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை மூச்சுக்காற்றை வெளியிடுகிற உலக மரங்களில் ஆலமரமும் அரச மரம் தான் என் அன்பு பிள்ளைகளே. அதனால நட்டு வளர்த்தான். காடுகள்ல மலை முகடுகள்ல அடர்ந்து இருக்கிற காடுகளை நீயா நட்ட? இல்ல ஹெலிகாப்டர்ல போய் விதை தூவிட்டு வந்தியா? யார் நட்டது? அவ்வளவும் காக்கையும் கொக்கும் வவ்வாலும் மைனாவும் பறவைகள் நட்டதடா பைத்தியக்கார கூட்டமே. பறவைகள் நட்டது, அதற்கு உரம் போட்டு வளர்த்தது புலி, சிங்கம், கரடி, யானை, குரங்கு அவைதான். காட்டு எருமைகள், காட்டு ஆடுகள். நீ எது சத்து கவலைப்பட்டிருக்க?
யானை செத்து கிடந்தா யானை செத்துருச்சு, புலி செத்து கிடந்தா புலி செத்துருச்சு, காக்கா செத்து போனா செத்துருச்சு. அவையெல்லாம் சாகும்போது பார்ப்பதற்கு நீ இருக்கிறாய். அவையெல்லாம் செத்தால் நீ வாழ முடியாது, செத்து போவாய். நீ செத்தால் பார்க்கறதுக்கு ஒருத்தனும் இருக்க மாட்டான். காக்கா செத்தா என்ன, சிட்டுக்குருவி செத்தா என்ன, வண்ணத்து பூச்சி செத்தா என்ன, தேனீக்கள் செத்தா என்ன, நீ செத்து போவாயாடா பைத்தியக்காரா, நீ செத்து போவாய் அவையெல்லாம் இல்லைன்னா. இது உலக உயிர்களின் சுழற்சி. இது ஒன்ன ஒண்ணு பின்னி இருக்குது. அந்த உயிர் சங்கிலியில் ஒண்ணு அருந்துருச்சுன்னா மொத்தமா முடிஞ்சிடும். ஒரு இனம், நீ சொல்லில பறவை இனம் அழிந்துட்டாலும் இனம் அழிஞ்சிரும், பறவை அழிஞ்சிரும், இனம் அழிஞ்சிரும். எதுக்காக ஜல்லிக்கட்டை நீ தடை செய்யாதேன்னு நாங்க பிடிவாதமான சண்டை போடுறோம். என்னுடைய கால இனத்தை, என்னுடைய நாட்டு மாட்டு இனத்தை அழிப்பதற்கு அவன் துடிக்கிறான். மாடு அழிஞ்சார் என் இனம் அழிஞ்சிருமாடா, என் இனம் அழிஞ்சு போகும். அது நல்லா ஆழ்ந்து கவனிச்சுக்கணும். என்னுடைய மாடு என் குடும்பத்தில் ஒருவன், என் உறவினன். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. என்னுடைய வேதம் கற்பிக்குது. வள்ளுவ பெருமகனார் எங்களுக்கு பாடித்தர்றாரு. எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றார், கல்விதான் ஒருவனுக்கு செல்வம். அதைத்தான் நம்ம வள்ளுவ பெருமகனார் சொல்ல வர்றார். ஆனால் மாடும் நம் செல்வம்ங்கிறார். இன்னைக்கு நேத்தல்ல, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நம் உடன் பிறந்த உறவாக வருவது மாடு. நீ வளர்க்குற சீம மாடு வச்சிருக்குல, இந்த காராம்பஸ் இந்த இதெல்லாம் அப்படி பேத்த மாதிரி தெரியுமே, அது சாணி போடும், உரமாகாது. நீ போ, என்ன இந்த சீமாம்பை இப்படி பேசுறானேன்னு ஒரு தடவை பாரு. என்னுடைய நாட்டு மாடு போடுகிற சாணி ரால போடும் இரவுல, காலையில போய் பாரு, அதுக்குள்ள ஈ எறும்பு பூச்சி இருக்கும். உன்னுடைய சீமை பசு சீமை மாடு போடுற சாணியை போய் பாரு, காஞ்சு காலையில காத்துல பறந்துரும். என்னுடைய நாட்டு மாடு போடுற கண்ணுக்குட்டியை அவுத்து விடு, தெருவுல நின்னுச்சுன்னா என்னை வந்து கேளு. ஆனா அந்த மாடு போடுற கண்ணுக்குட்டியை அவுத்து விடு, அடுத்த அடி நகர்ந்துருச்சுன்னா என்னை கேளு. உனக்கு எல்லாத்தையும் பாடம் நடத்தணும், நல்லா கேட்டுப்ப. அப்புறம் உதயசூரியன் ரெட்டலை, அதுக்கு நொட்டிட்டு என்னைய தூக்கி ரோட்ல போட்டுருவேன். நானும் பதிமூணு வருஷமா தான் கத்துறேன். பத்தாக்குறைக்கு என் தம்பி தங்கச்சிகளும் சேர்ந்து கத்துறாங்க. என்னமோ நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு ஒரு சினிமா படம் பொழுதுபோக்கு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். கொடுமையா இருக்கு. அந்த மாடு இனத்தை அழித்து விட்டால் நம்ம இனத்தை அழிச்சிடலாம். எப்படி அழிப்ப? இங்க பாருங்க, இப்போ ஒரு பயோ வார் அப்படின்னா உயிரியல் போர் நடக்குது. பாரம்பரியமா என்னுடைய மரம் இருக்கும். என் மரத்தை வீழ்த்தி அவன் என்ன பண்ணுவான், அவன் வேற ஒட்டுற மரங்கள் செடி விதைகளை அனுப்புவான். அதை நடும்போது அது பூக்கும், காய்க்காது.
அப்படி பூக்காத காய்க்காத கனி காக்காத மரம் பறவைக்கு இறை இறை இரையை தர முடியாது, உணவாகாது. அந்த இடத்துல என் பறவைகள் கூடு கட்டாது. பறவைகள் இல்லைன்னா உயிர் பெருக்கம், பல்லு உயிர் பெருக்கம் இருக்காது. சில செடிகள் தேனீக்கள் தேன் உண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்காது சில மரங்கள்ல. அப்ப தேனீக்கள் இனம் அழியும். தேனீக்கள் இனம் அழிந்தால் என்னாகும்? மகரந்த சேர்க்கை நடக்காது. பூவுக்கு பூ பூவுக்கு பூ போய் அது தேனை உண்ண போய் இறக்கையிலையும் மூக்களையும் மகரந்தத்தை ஒட்டி கொண்டு இன்னொரு பூவுல போய் கடத்தும் போதுதான், ஒட்டும் போதுதான் அது கரு கொள்ளுது. சூழ் பிடிச்சு கரு கொண்டு அது காயாகுது, கனியாகுது. அப்ப எல்லா செடிகளும் கத்தரிக்காயோ வெண்டைக்காயோ தக்காளியோ எல்லாம் பூக்கும். தேனீக்களும் வண்ணத்து பூச்சியும் இல்லைன்னால் காய்க்காது. அப்ப மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை அந்த நாடு சந்திக்கும். எப்படி இருக்கு பாரு, நுட்பமா நீங்க கவனிச்சுக்கணும். அப்ப மிகப்பெரிய உணவு பஞ்சம் வரும்போது உணவுக்கு கையேந்துவ. அங்க இருந்தவன் இறக்குமதி செய்வான். ஆ சந்தை நடந்துச்சா இல்லையா? நீ வெங்காயத்துக்கு வெளிநாட்டுல கையேந்தினியா இல்லையா? நீ எழுதி வச்சுக்க, இந்த ஆண்டு கூட வெங்காயத்துக்கு ஒரு நாள் இந்த நாடு கையேந்தும். அன்னைக்கு நல்லா பாத்துக்க, என் மூஞ்சியை ஞாபகத்துக்கு வரும். ஆமா, செங்கோட்டையில பேசிட்டு இருந்தான் சீமா. ஆமா, வெங்காயத்துக்கு கையேந்தியது நாடு ஏந்தும். எப்போ? வாஜ்பாய் ஆட்சி காலத்திலிருந்து ஏந்தது. எந்த நாட்டுல தெரியுமா? கேவலப்பட்டு சாகணும் நீ, வெக்கி தலகுனியனும். பாலைவன நாடு, பாலைவன நாடு, வெறும் பெருமணல் பரப்பு. எகிப்து பாலைவன நாடு, ஈஜிப்து. அந்த நாட்டில வாங்கி வெங்காயத்தை இறக்குமதி செஞ்சிச்சு இந்தியா. எவ்வளவு கொடுமை பார்த்துக்க. கடைசியா பருப்பு இல்லை உனக்கு, பருப்பு வடை சுட்டு திங்கிறது கூட தீபாவளி நேரத்துல பருப்பு இல்லை. பக்கத்து நாட்டுல பல்லு வச்சுக்கிட்டு இருந்தா கொஞ்சம் பருப்பு தாங்க, கொஞ்சம் பருப்பு தாங்க. கேவலம், இது மாதிரி ஒரு கேவலம். அப்ப திட்டமிட்ட ஒரு உணவு பஞ்சத்தை ஏற்படுத்துவார்கள் இவர்கள். உன்னுடைய நாட்டு மாடு இருந்தால் அது சாணி போடும், அது உரமாகும். அப்ப நாட்டு மாட்டு இனத்தை அழித்தால்தான் நீ ரசாயன உர செயற்கை உரத்துக்கு வருவாய். செயற்கை உரத்துக்கு வரும்போதுதான் நான் விற்க முடியும். நீ நாட்டு மாடு இருக்கிற வரை உழவுக்கு பயன்படுத்துவாய். அப்ப டிராக்டர் எந்திரத்துக்கு வரமாட்டாய். அப்ப டிராக்டர் எந்திரத்துக்கு வரணும்னா நீ அந்த இனத்தை அழிச்சாதான் நீ உழவுக்கு என்னுடைய டிராக்டர் எந்திரத்துக்கிட்ட வருவ. அறுபது கிலோ மனிதன், ஒரு அறுபது கிலோ எடையுள்ள மனிதன் தரையில நடந்தாலே அந்த இடத்துல எதுவும் முளைக்காது, தெரியும் உங்களுக்கு, பாதையாயிரும். நீ பாப்பா புற்களா முளைச்சிருக்க ஒரு தரை, ஒரு ஒரு இடம், அதுல மனிதன் போன ஒத்தையடியா ஒரு பாதை இருக்குல்ல, காரணம் மனிதன் நடந்தது. அறுபது கிலோ மனிதன் எடையுள்ள மனிதன் நடந்தாலே அந்த இடத்தில் மண் இறுக்கமாகி எதுவும் முளைக்கிறது இல்லை. ஆனால் மூணு டன் நாலு டன் ஆறு டன் எடையுள்ள டிராக்டர் வச்சு அழுத்தினா என்ன ஆகும்னு பார்த்துக்க, மண் கட்டிப்பட்டு போகும். அந்த இடத்துல எதுவும் முளைக்காது, புல்லு தான் முளைக்கும். தெரியாம நம்ம முன்ன சொன்னா அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று. டிராக்டர் கீறி விடும், என்னுடைய கலப்பை உழவு செய்யும்.
அப்ப என்ன பண்ண வேண்டும்? நீ மாடை வச்சு உழவு செய்வதை தடுக்க வேண்டும் என்றால் அந்த இனத்தை அழிக்கணும். எவ்வளவு நுட்ப சந்தை, நுட்ப வியாபாரம்ங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்.